இன்னும் 2 எம்பிக்கள் ஒருவர் கேட்பதற்கான வாய்ப்பினை பெறவில்லை. உங்களுக்கு தெரியும், sri lanka முஸ்லிம் காங்கிரஸில் அந்த வாய்ப்பு பறிக்கப்பட்டது உங்களுடைய நண்பர். ஏனைய 2 பேரும் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்தார்கள். ஒட்டுமொத்தமாக முன்னாள் எம்பிக்கள் தோல்வியடைந்ததற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஒருத்தர் கேட்கவில்லை. நண்பர் யார்? நீங்கள் ஹரிஸ் எம்பி அவர்களை சொல்கின்றீர்கள்.
ஆமாம்.
அது ஒரு தலைமைத்துவ பண்பு இல்லை ரவுப் ஹக்கீமிடம் என்று சொல்வதற்கு அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. நான் ஒரு தலைவன் என்று சொன்னால், ஒரு சமூகத்தை வழிநடத்துவன் என்று சொன்னால் முகத்தின் முன்னே பேச வேண்டும். ஹரிஸ் எம்பி அவர்களை கூப்பிட்டு, இந்த முறை நீங்கள் 20 வருடமாக இந்த பாராளுமன்றத்திலே மக்களுக்கு பணி செய்து விட்டீர்கள், இந்த முறை நாங்கள் வேறு நபருக்கு இதற்குரிய வாய்ப்பை வழங்கப் போகின்றோம், ஆகவே நீங்கள் இடம் விட்டு தாருங்கள், அல்லது உங்களுக்கு இந்த முறை எங்களால் வாய்ப்பு தர முடியாது என்று அவர் முகத்திலே சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொன்னால் he is a leader. அவர் அப்படி சொல்லவில்லை. கடைசி நேரம் வரை வைத்திருந்து மட்டக்களப்புக்கு அழைத்துச் சென்று அங்கே 10:30 மணி வரை வைத்திருந்து இறுதி நேரத்தில் அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை என்பது முனாஃபிக்தனத்தின் அடையாளம், உச்சம் என்றால் சொல்ல முடியும். இப்படியான நடவடிக்கைகளின் காரணமாகத்தான் இந்த முஸ்லிம் காங்கிரஸ் இந்த அளவுக்கு வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. மறைந்த தலைவர் மர்ஹூம் அஸ்ரப் அவர்கள் 9-10 ஆசனங்களோடு வைத்திருந்த sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இன்று 3 ஆசனங்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று சொன்னால் அதற்குரிய காரணங்களில் இதுவும் ஒன்று என்ற அடிப்படையில் அவர் செய்திருந்தார். அது ஒரு தவறான முன்னுதாரணம், தவறான வழிகாட்டுதல். அதனால் ஹரிஸ் எம்பி அவர்களுக்கு அங்கே இது கிடைக்கவில்லை. இரண்டாவது, பல அனுபவமிக்கவர்கள் தோற்று போய் இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் அவர்கள் நடந்து கொண்ட நடைமுறைகள் தான் அதற்கு முக்கிய காரணம். கடந்த காலங்களில் அவர்களுக்கு ஒரு தெவிட்டல் வந்துவிட்டது. விரும்பினால் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதும், அல்லது மக்கள் வந்தால் இப்போது சந்திக்க முடியாத அவர்களை அலக்கடிப்பதும் என்பது மக்கள் மீதுள்ள ஆர்வமும் ஆர்வமின்மையும் தெவிட்டலும் அவர்களிடம் வந்துவிட்டது என்று மக்கள் நம்பினர். அதனால் அவர்கள் தோற்று போனார்கள்.